சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறத நாங்கள் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதில் வந்து முதலமைச்சர் எந்த விதமான அக்கறையும் காட்டலைங்கிறது தான் ஈரோடில் சிவகிரியில் நடந்த சம்பவம், அதுக்கு பிறகு நமது காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் நடந்த சம்பவம். அவங்களுடைய முழு மூச்செல்லாம் முதலமைச்சர் எதில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, முதலமைச்சருடைய அக்கறை பூரா எதில் இருக்குது அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி இதை பற்றி தான் குறை சொல்லிகிட்டே இருக்காங்களே தவிர, நீங்கள் டெய்லி பத்திரிக்கை பாருங்கள், நேற்று நடந்த பாராட்டு விழாவில் கூட முதலமைச்சர் அதுதான் சொல்லியிருக்காங்க. அது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மாணவர்கள் போதைப் பொருள் பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிட்டு இருக்கிறாங்க, எல்லா கிராமங்களிலும் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட திருநெல்வேலி மாநகரில் பார்த்தோன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி 15 நாளைக்கு ஒருக்க வருது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணீர் இல்லை. இதையெல்லாம் முதலமைச்சர் அக்கறையோடு பார்க்காம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் இது கூட்டணியை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேர்தலில் தோல்வி பயம் வந்திருக்கு.